கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் தேவன் இந்த காலகட்டத்தில் இந்த வெயிலின் அலையிலிருந்து நம்மை எப்படி பாதுகாப்பார் என்றால் பயமே வேண்டாம். இந்த மே மாதம் இப்போ அக்னி நட்சத்திரம் தொடங்கிட்டு வெயிலின் அலை அப்படி இருக்குது, வானிலை மையம் இப்படியெல்லாம் சொல்லுது, வெப்ப அலை ரொம்ப தாக்கம் இருக்குன்னு நீங்கள் நினைத்தீங்கன்னா சங்கீதம் 121 6, 7, 8 பாருங்க. அதில் அழகாக சொல்லி இருக்கிறார், பகலிலே வெயிலாயிலும் இரவிலே நிலவாயிலும் அன்பான தேவ பிள்ளையே உன்னை சேதப்படுத்தாது, ஒன்று உன்னை சேதப்படுத்தாது. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். உன் ஆத்துமாவை காக்கிற கர்த்தர். இந்த பகல்ல வானிலை சொல்லும் 12லேருந்து 11 மணிலேருந்து 3 மணி வரை எங்கேயும் போகாதுங்கன்னு. ஆனால் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். அவர் உங்கள் போக்கையும் வரத்தையும் பாதுகாப்பார். இதுதான் யாத்திராகமம் 13வது அதிகாரத்தில் 21, 22 இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்த அவர் பகலில் மேகஸ்தம்பத்தை, இரவில் அக்னி ஸ்தம்பம். அப்போ அந்த மேகஸ்தம்பம் உங்களையும் என்னையும் பகலில் கைகளில் ஏந்தி கொண்டு செல்லும். மாற்றம் இல்லை. சங்கீதக்காரர் 91 உன் வழிகளில் உன்னை காக்கும்படி தூதர்களை கட்டளையிடுவேன், உன் பாதம் கல்லில் இடராதபடி தூதர்கள் கரங்களில் ஏந்தி கொண்டு செல்வார் சொன்னது போல இந்த மாதம் உங்களை தூதர்கள் கரங்களில் ஏந்தி கொண்டு போவாங்க. எந்த வெப்ப அலையோ அக்கினி நட்சத்திரம் ஒன்றும் உங்களை சேதப்படுத்துவது இல்லை. ஏன்னா மத்தேயு 20:12 வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த பிந்தி வந்தவர்களுக்கு பிந்தி வந்தவர்களாகிய இவர்கள் பகலின் கஷ்டத்தையும் வெயிலின் உஷ்ணத்தையும், இது மத்தேயு அழகா மத்தேயு எழுதின புஸ்தகம் 20வது அதிகாரம் 12வது வசனத்துல அவ்வளவு அழகா சொல்லுகிறார், வெயிலின் உஷ்ணத்தை சகித்த எங்களுக்கு இவர்களை சமமாக்கின இவ்வளவுதான சம்பளம்னு. நான் சொல்றேன், இந்த வெயில் காலத்துல எனக்கு உரிய ஊதியம் கிடைக்கல, என் அலைச்சல் இப்படி இருக்குன்னு நீ மன கஷ்டப்பட்டீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு ரிவார்டு வச்சிருக்கிறார். அவர் உங்களுக்கு ஏராளமாய் அவர் தந்து உதவ உங்களுக்கு ஆண்டவர் நிழலாய் இருக்கிறார். ஏசாயா 25:4 சொல்றார், வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலானீர். நீங்க எல்லாம் வெயிலுக்கு அவருடைய நிழல்ல ஒதுங்கி கொள்ளலாம். இந்த நாள், இந்த வருடத்துல, இந்த மாதத்துல நீங்க எங்க போனாலும் கர்த்தர் கூட வருவார். உங்களுக்கு கர்த்தருடைய தூதன் சென்று எல்லாவற்றையும் செய்து வர சந்தோஷமா இருங்க. எதையும் பற்றி பயப்படாதுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வெயிலுக்கு எங்களை நீங்களாக்கி ஆண்டவரே, இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தூதர்கள் கரங்களை ஏந்தி கொண்டு செல்ல வேண்டும் நல்ல பிதாவே, ஆமென்.